அஸ்ஸலாமு அலைக்கும். முதற் பிரிவு சஹாபாக்கள் தீனுக்காக துன்பங்களையும் இன்னல்களையும் சகித்து கொண்டமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும் தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்காக ஏராளமான துன்பங்களையும் சிரமங்களையும் சகித்து கொண்டார்கள். அத்தகைய துன்பங்களையும் சிரமங்களையும் நாம் சகித்துக் கொள்வது ஒரு புறம் இருக்க, அவற்றை அறிந்து கொள்வதற்கு கூட சிரமம் எடுத்துக் கொள்வதில்லை. சரித்திர நூட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவற்றின்படி நாங்கள் செயல்படுவது ஒரு புறம் இருக்க, அவற்றை அறிந்து கொள்வதற்கு கூட நாங்கள் சிரமம் எடுத்துக் கொள்வதில்லை. இந்த முதற் பிரிவில் முன்மாதிரிக்காக சில சம்பவங்கள் கூறப்பட்டுள்ளன. முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சம்பவத்தின் மூலம் ஆரம்பிக்கின்றேன். ஏனெனில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுவது பரக்கத்திற்கு காரணமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் பயணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் கிடைத்து ஒன்பது ஆண்டுகள் வரை மக்கா நகரிலே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து சமுதாயத்தினர் நேர்வழியும் சீர்திருத்தமும் பெற முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். எனினும் முஸ்லிமாகிவிட்ட ஒரு சிறிய கூட்டத்தினரும் முஸ்லிமாகாமலேயே இருந்த ஒரு சிலரும் அவர்களுக்கு உதவியாக இருந்து வந்தார்கள். மக்கா காபிர்களில் பெரும்பாலானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களது சஹாபாக்களுக்கும் பலவிதமான துன்பங்களை விளைவித்து வந்தார்கள். பரிகாசம் செய்தனர். எவ்வளவு துன்பங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவையும் சளைக்காமல் கொடுத்தனர். முஸ்லிமாகாமலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்து வந்த நல்ல இதயம் கொண்டவர்களில் அவர்களுடைய சாச்சா அபூ தாலிப் நபி அவர்களுக்கு பலவிதங்களிலும் உதவி செய்து வந்தார். நபிப்பட்டம் கிடைத்த பத்தாம் ஆண்டு அபூ தாலிப் மரணமான போது சுதந்திரமாக பல விதங்களிலும் இஸ்லாத்தை தடை செய்வதற்கும் முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கும் காபிர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. தாயிஃப் நகரில் பெருங்கூட்டத்தினராக வசிக்கின்ற சகீப் கிளையினர் முஸ்லிம்களாகிவிட்டால் முஸ்லிம்களுக்கு இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைப்பதுடன் இஸ்லாம் பரவுவதற்கும் முக்கிய காரணமாக ஆகிவிடும் என்ற எண்ணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் நகருக்கு சென்றார்கள். அங்கு சென்று கூட்டத்தில் பெரும் அந்தஸ்தில் உள்ளவர்கள் என்று கருதப்பட்ட மூன்று தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மேலும் அவர்களை அல்லாஹு தாலாவுடைய தீனின்பால் அழைத்து இது விஷயத்தில் அல்லாஹு தாலாவுடைய தூதராகிய தனக்கு உதவி புரியுமாறும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அம்மனிதர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தீனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமன்றி குறைந்தளவு அரபியர்களின் பிரபலமான விருந்துபசார தன்மைக்கேற்ப ஒரு புதிய விருந்தாளியுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறையையும் அனுசரிக்காமல் ஈவிரக்கமின்றி பண்புகட்ட முறையிலும் நடந்து கொண்டார்கள். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தங்கியிருப்பதையும் அவர்கள் விரும்பவில்லை. எந்த தலைவர்கள் சிறப்பிற்குரியவர்களாக பண்புடன் பேசுபவர்களாக இருப்பார்கள் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணினார்களோ அவர்களில் ஒருவன், ஓஹோ, அல்லாஹ் உம்மைத்தானா நபியாக அனுப்பி வைத்தான் என்று கேட்டான். மற்றொருவன், தூதராக அனுப்பி வைக்க உம்மை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுக்கு கிடைக்கவில்லையா என்றான்.
மூன்றாமவன், நான் உம்முடன் பேச விரும்பவில்லை. நீர் உம்முடைய சொற்படி உண்மையிலேயே நபியாக இருந்தால் உம்முடைய வார்த்தைகளை மறுப்பது எனக்கு பெரும் துன்பமாகிவிடும். அல்லது உம்முடைய வார்த்தை பொய்யாக இருந்தால் அப்படிப்பட்ட பொய்யருடன் நான் பேச விரும்பவில்லை என்று கூறினான். இவ்வாறு கூறிய பின் அவர்கள் விஷயத்தில் நம்பிக்கை இழந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன உறுதியிலும் தனித்திருந்து செயலாற்றுவதிலும் மலை போன்றிருந்ததால் மற்றவர்களிடம் பேச நாடினார்கள். எனினும் மக்கள் எவரும் அவர்களின் சொல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமன்றி, நீர் உடனடியாக எங்கள் ஊரை விட்டு வெளியேறி உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு சென்றுவிட வேண்டும் என்று கூறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்து அவ்வூரை விட்டு திரும்பி வர ஆரம்பித்த பொழுது அவ்வூர் மக்கள் சிறுவர்களை விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்து கைகொட்டி சிரித்து கல்லால் எறிந்தார்கள். இதனால் அவர்களின் புனிதமான மேனியிலிருந்து வடிந்த இரத்தத்தால் அவர்களின் பாதணிகள் இரண்டும் சிவந்து விட்டன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே நிலையில் ஊரை விட்டு வெளியாகி அந்த தீயவர்களை விட்டும் பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு வந்து பின்வரும் துவாவை கேட்டார்கள். யா அல்லாஹ், என்னுடைய பலவீனத்தையும் என் சாதுரிய குறைவையும் மனிதர்களிடம் நான் கேவலமாக இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே, நீயே பலவீனமானவர்களின் பலவீனர்களின் இரட்சகன், என்னுடைய இரட்சகனும் நீயே. நீ என்னை யாரிடத்தில் ஒப்படைக்கிறாய் என்று என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியிடமா அந்நியனிடமா அல்லது என்னுடைய காரியத்தை அவனுக்கு உரிமையாக்கி இருக்கும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் என் எதை நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகமே எனக்கு விசாலமானதாகும். இருள்கள் இருள்கள் பிரகாசமடைந்த இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்ற உன்னுடைய உள்ளமை உள்ளமையினுடைய ஒளியின் பொருட்டால் என் மீது உன் கோபம் ஏற்படுவதை விட்டும் உன் அதிருப்தி என் மீது உண்டாவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீ பொருந்திக் கொள்ளும் வரை உன்னுடைய அதிருப்தியை தூரமாக்குவது அவசியமாகும். எந்த திருப்பமும் சக்தியும் உன்னை கொண்டேயன்றி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டதும் மன்னாதி மன்னனாகிய அல்லாஹு தாலாவின் அடக்கியாளும் தன்மை வேகமடைந்ததால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களின் முன் தோன்றி சலாம் கூறிய பின், நீங்கள் உங்கள் சமூகத்தாரிடம் பேசிய பேச்சுக்களையும் அவர்களுடைய பதில்களையும் அல்லாஹு தாலா கேட்டான். மலைகளுக்கு பொறுப்பாளராகிய ஒரு மலக்கை உங்களின் சமூகத்திற்கு அனுப்பியுள்ளான். எனவே நீங்கள் விரும்புவதை அவர்களுக்கு கட்டளையிடுவீர்களாக என்று கூறினார்கள். பிறகு மலைகளுக்கு பொறுப்பாளராகிய மலக்கு வந்து சலாம் கூறிவிட்டு, தங்களின் கட்டளைகளை செயல்படுத்துகிறேன். நாங்கள் தாங்கள் கட்டளையிட்டால் இவ்வூரின் இரு பக்கங்களிலும் உள்ள மலைகளை ஒன்றோடொன்று சேர்த்து அவ்விரு மலைகளுக்கிடையில் இவர்கள் அனைவரும் நசுங்கிவிடுமாறு செய்துவிடுகிறேன், அல்லது நாங்கள் கூறுகின்ற வேறு விதமான தண்டனைகளையும் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது கருணை உருவாகிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் முஸ்லிமாகவில்லையானாலும் இவர்களுடைய சந்ததியினரில் அல்லாஹு தாலாவை வழிபடுபவர்கள் தோன்றுவார்கள் என்றுதான் என்று நான் அல்லாஹு தாலாவின் மீது ஆதரவு வைக்கின்றேன் என பதிலளித்தார்கள். எந்த நபியின் பெயரை தாங்கள் சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொள்கிறோமோ அந்த நபியின் அழகிய பண்புகள் தான் மேற்கூறப்பட்டவை. நமக்கு சிறிய துன்பம் ஏற்பட்டு விட்டாலும் அல்லது சிறிது ஏசி பேசிவிட்டாலும் அதற்கு பழி வாங்காமல் ஆயுள் முழுவதும் எங்களுடைய ஆத்திரம் தீர்வதில்லை. அவருக்கு அநீதிக்கு மேல் அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்பதாகவும் அவர்களை பின்பற்றுவதாகவும் கூறிக்கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடினமான துன்பங்கள் அடைந்தும் எவரையும் சபிக்கவும் இல்லை, எவரையும் பழிவாங்க எண்ணவும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது வாங்குங்க ஒருக்கா. எங்க இதால எனக்கு வேலை செய்யலாது, உனக்கு தான் செய்யணும்.